வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3.5 ஏக்கர் ஃபார்ம் ஹவுஸோடு கூடிய ஒரு தோட்டமுங்க. சூப்பரான பாக்கு தோட்டமுங்க. இதோட முழு டீட்டெயில் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 பெட்ரூமோடு இருக்குதுங்க. வீடு 2000 ஸ்கொயர் ஃபீட்டு 3 பெட்ரூமோடு இருக்குது. இது வந்து வேலந்தாவளம் டு பாலக்காடு பைபாஸ் ரோட்டில் 23 அடி தடத்தில் செகண்ட் சைட்டாக இருக்குதுங்க. டேரெக்டாக பைபாஸ் ரோட்டிலேருந்து நம்ம கார் உள்ளே வந்துக்கலாம். கம்பி வேலி வந்து பார்த்திங்க அப்படின்னா பைபாஸ் ரோட்டு முன்னாடியே போட்டுக்கலாங்க. கேட்டு வந்து மெயின் ரோட்டு மேலே போட்டுக்கலாம். வேறு எந்த பக்கமும் நம்ம போக தேவையில்லை. எந்த நேரமும் வரலாம் போகலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. இதுதான் ரோடுங்க. 24x7 வந்து வண்டிகள் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மெயின் லேண்டு தான் இந்த ஏரியா. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சனீஸ்வரன் டெம்பிள் ஒன்று இருக்குதுங்க. நல்ல கோவிலுங்க, ஃபேமஸான கோவில். அது மட்டும் இல்லாமல் ஒரு 20 மாடு கட்டுற அளவுக்கு ஒரு மாட்டு ஷெட்டும் இந்த பூமியில் இருக்குதுங்க. சுற்றிலுமே காம்பவுண்டு உண்டு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடிக்கு மட்டும் காம்பவுண்டு கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. அது மட்டும் நம்ம புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் எல்லாமே காம்பவுண்ட் இருக்குது. பூமியில் வீட்டில் இருந்து பார்த்தா மொத்த பூமி தெரிகிற அளவுக்கு தான் வீடு கட்டியிருக்கிறாங்க. பூமி அந்த அமைப்பில் தான் இருக்குதுங்க. வீட்டிலேருந்தே பார்த்துக்கலாம் மொத்த பூமியும். ஃபுல்லாக பாக்கெல்லாம் போட்டு 6 மாதம் ஆச்சுங்க. பாக்கு செடி போட்டு 6 மாதம் ஆச்சு. எல்லாம் வேர் பிடிச்சி நல்லா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 15 தென்னை மரம் இருக்குதுங்க பூமியில். ரெண்டாவது ரீவேல்யூ, நல்ல ரீவேல்யூ உள்ள ஒரு ஏரியாங்க. ஆமாம், இதுதான் கிணறுங்க. கிணறோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 40 அடி ஆழத்தில் இருக்குது. வத்தாத தண்ணிங்க, எப்போவும் தண்ணி இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஈபியும் பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஈபிங்க. ஃபுல்லாக ட்ரிப் லைன் போட்டிருக்காங்க. நீங்கள் மோட்ரு ஆன் பண்ணிவிட்டு வால்வை ஓப்பன் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே தண்ணி ஓடிக்கும், பாஞ்சிக்கும். எந்த விதமான வேலையும் கிடையாது. எல்லாம் வால்வு தான், ஃபுல்லாக ட்ரிப் லைன் தான். அதனால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. இதில் மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 1600 பாக்கு மரம் இருக்குதுங்க. 1600 பாக்கு மரம் போட்டிருக்காங்க. ஃபுல்லாமே எல்லாமே தழைஞ்சு வந்துருச்சு. அது போக ஒரு 100 பாக்கு மரம் கிட்ட ஸ்பேராகவும் வச்சுருக்குறாங்க. அதுக்கு தேவையில்லை, அதுவும் இருக்குதுங்க. ஒரு அழகான ரீவேல்யூ உள்ள பூமிங்க. இது பிற்காலத்தில் வந்துட்டு சைட்டுக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா மெயின் ரோட்டு மேலே இருக்கிறதுனால எல்லா பர்பஸுக்கும் இந்த பூமியை யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு பூமிங்க.
இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கரா 1,15,00,000 வரைக்கும் போய்கிட்டு இருக்குதுங்க. அந்தளவுக்கு ரீவேல்யூஷன் உள்ள ஒரு ஏரியா. மெயின் ரோட்டு மேலே இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அகலியா கேம்பஸ் இருக்குதுங்க. ஹாஸ்பிட்டல், காலேஜு எல்லாமே நம்ம பூமியோட பக்கத்தில் இருக்குதுங்க. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுங்க, நல்ல international high quality hospital, multi specialist ஹாஸ்பிட்டலாக்கும் உள்ளே இருக்கிறது. அதே மாதிரி காலேஜு, மெடிக்கல் காலேஜிலேருந்து ஆர்ட்ஸ் சயின்ஸ் எல்லா விதமான காலேஜும் நம்ம பூமியை தொட்ட மாதிரியே இருக்குதுங்க. ஒரு நல்ல மெயின் ஏரியா. விரைவில் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் ஒன்று நம்ம பூமி அருகிலே வரப்போகுதுங்க. இப்போ வந்து நம்ம வீடு பார்க்கலாமுங்க. வீடில் யாரும் குடி இல்லை, அதனால் வீடு வந்து ஓரளவுக்கு சும்மா தான் இருக்குதுங்க. அதை குடி யாரும் வரலைங்க. அவங்க வந்தால் போனால் பசங்க தங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். வேலைக்கு வர்றவங்க மட்டும் தங்கிட்டு போகிற மாதிரி தான் இப்போதைக்கு வீடு இருக்குது. இங்கே யாரும் முழுசாக குடி வந்து இருக்கலைங்க. வீட்டுக்குள்ளே போகலாம். 3 பெட்ரூமோட ஒரு ஹாலோட ஒரு கிச்சனோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடு நல்ல வீடுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க சொல்கிறதுக்கு. இந்த பூமி எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கி வேலந்தாவளத்துலேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டருங்க. தமிழ்நாடுக்கு 5.5 கிலோமீட்டருங்க. தமிழ்நாட்டிலேருந்து 5.5 கிலோமீட்டர் வந்து அந்த பூமிக்கு வந்துடலாங்க. உக்கடத்துலேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கி 32 கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குங்க. உக்கடத்துலேருந்து 32 கிலோமீட்ரு. கிணத்துக்கடவுல இருந்து பார்த்திங்க அப்படின்னாக்கி 25 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சியிலேருந்து வரும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 33 கிலோமீட்டர் வருங்க. கேரளா ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டாக்குமெண்ட்டு இங்கிலீஷில் தான் வருங்க. இந்த பூமியோட ஓனர் வந்து தமிழ்நாட்டுக்காரர் தாங்க. அவங்க என்ன ரீசனுக்காக இந்த பூமி கொடுக்காங்க அப்படின்னாக்கி, ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஆசைப்பட்டு ஓனாக வாங்கி சொந்த யூஸுக்காக பிளான் பண்ணி பார்த்து பார்த்து பண்ணினதுங்க இந்த பூமி. இப்போ வந்து இந்த பூமி வாங்கின அதிர்ஷ்டம்ங்க, அவங்க சொந்தமாக ஒரு கம்பெனி ஒன்று ஓப்பன் பண்ண போகிறாங்க. அது சொந்த ஊரில் ஓப்பன் பண்ணுறதுனால அந்த பூமியை கொடுத்துட்டு சொந்த ஊருக்கு செட்டில் ஆகுறாங்க. அதனால தான் இந்த பூமி கொடுக்குறாங்க.
பூமியை நம்ம வீட்டிலேருந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மொத்த பூமியும் நம்ம வீட்டு வாசல்லேருந்து பார்த்துக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கிளாரிட்டியான ஏரியாங்க, தெளிவான ஒரு ஏரியா. பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். வாஸ்து பிரகாரம் பூமி சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. அதனால் உங்களுக்கு வாஸ்து பிரச்சனையும் இல்லைங்க. இந்த பூமிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க பர் ஏக்கர். ஒரு ஏக்கரோட விலை 75 லட்சம் சொல்கிறாங்க. விலை குறையுங்க கண்டிப்பாக. அவங்க வந்துட்டு ஒரு எமர்ஜென்சி ஷிஃப்டிங் ஒர்க் இருக்கிறதுனால வாங்க, ரீசனபிள் ரேட்டுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். மிக்க நன்றி. Thank you.